வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome back to Cinema Thedal. Tamil சினிமாவின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. கோலிவுட்ல இப்போ ஒரு நியூஸ் காட்டு தீயா பரவிட்டு இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் பாலிவுட் பக்கம் போக போறாரா? அதுவும் சாதாரணமா இல்ல, பிரம்மாண்ட படங்களோட சக்கரவர்த்தி சஞ்சய் லீலா பன்சாலி படத்துலயா? ஆமாங்க, சமீபத்துல சிவகார்த்திகேயன் மும்பைல இருக்க சஞ்சய் லீலா பன்சாலியோட ஆபீஸ்ல இருந்து வெளியே வர்ற போட்டோஸ் பயங்கரமா வைரலாச்சு. இத பார்த்ததுல இருந்தே நம்ம எஸ்கேவும் தனுஷை தொடர்ந்து பாலிவுட்ல ஒரு ரவுண்டு வரப்போறாரான்னு மொத்த கோலிவுட்டும் பேசிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம தனுஷ் ராஞ்சனா படத்துல ஆரம்பிச்சு அமிதாப் பச்சன் கூட ஷமிதாப், அப்புறம் அட்ரங்கி ரேணு கலக்கி இப்போ தேரே இஷ்குமே படம் வரைக்கும் இந்தியில ஒரு நிரந்தர இடத்தையே பிடிச்சிட்டார். நடுவுல ஹாலிவுட் வரைக்கும் கூட போயிட்டு வந்துட்டார். இப்போ நம்ம ஆளுங்க நிறைய பேர் பாலிவுட்ல பட்டைய கிளப்பிட்டு இருக்காங்க. டைரக்டர் அட்லி ஷாருக் கான வச்சே மெகா ஹிட் கொடுத்தார். நயன்தாரா, ராஷ்மிகா மந்தனா, ஏன் இப்போ சாய் பல்லவி கூட இந்தி படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சூர்யா கூட இந்தியில முயற்சி பண்ணார். ஆனா அவருடைய சூரரை போற்று இந்தி ரீமேக்கான சர்ஃப்ரா அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அதனால அவர் இப்போ தமிழ், தெலுங்கு மார்க்கெட்லயே அதிக கவனம் செலுத்துறார். ஆனா சிவகார்த்திகேயனோட கதை வேற. இப்போ அமரன் படம் மூலமா அவருக்கு ஒரு Pan-India ரீச் கிடைச்சிருக்கு. அடுத்து சுதா கொங்கரா இயக்கத்துல வர பராசக்தி படமும் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி பெரிய எதிர்பார்ப்ப கிளப்பியிருக்கு. இந்த மாதிரி ஒரு பீக் டைம்ல சிவகார்த்திகேயன் சஞ்சய் லீலா பன்சாலியோட பிரம்மாண்டமான மேக்கிங்ல நடிச்சா அது அவரோட கெரியரை எங்கேயோ கொண்டு போயிடும். அந்த காம்போ மட்டும் அமைஞ்சா நிச்சயம் வேற லெவல்ல இருக்கும். இந்த திடீர் சந்திப்பு ஒரு சாதாரண சந்திப்பா இல்ல உண்மையிலேயே புது படத்துக்கான தொடக்கமானு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நியூஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எஸ்கே சஞ்சய் லீலா பன்சாலி காம்போ அமைஞ்சா எப்படி இருக்கும்? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.